உடுமலை அமராவதி அணையிலிருந்து பழைய மற்றும் புதிய ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கு செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் தண்ணீர் திறந்து வைத்தார். tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணையின் புதிய பாசன பகுதிகளான tiruppur மற்றும் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பத்து அமராவதி பழைய வாய்க்கால்கள் பாசன பகுதிகளுக்கு அமராவதி ஆற்று மதகு வழியாக வினாடிக்கு எழுநூறு கன அடி வீதம் நான்காயிரத்து இருநூற்று முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லியன் கன அடிக்கு மிகாமலும், அமராவதி புதிய பாசன பகுதிகளுக்கு பிரதான கால்வாய் மூலம் வினாடிக்கு நானூற்று நாற்பது கன அடி வீதம் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு மில்லியன் கன அடிக்கு மிகாமலும் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் திறப்பு இன்று முதல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை நூற்று முப்பத்தி ஐந்து நாட்களில் எழுபது நாட்கள் தண்ணீர் திறப்பு, அறுபத்தி ஐந்து நாட்கள் தண்ணீர் நிறுத்தம் என்ற அடிப்படையில் மொத்தம் ஆறாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு புள்ளி இரண்டு இரண்டு மில்லியன் கன அடி தண்ணீர் வழங்கப்படும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தண்ணீர் திறப்பின் மூலம் tiruppur மற்றும் கரூர் மாவட்டங்களில் உள்ள மொத்தம் நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்று பதினேழு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. தண்ணீர் திறப்பு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ், உடுமலை வருவாய் கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். அமராவதி அணையின் மொத்த நீர்த்தேக்க அளவு தொன்னூறு அடிகள் என்றால் தற்பொழுது எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்று நான்கு அடி நீர் இருப்பதாகவும் நீர்வரத்து முப்பது கன அடியாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மு பெ சாமிநாதன்,
நீர்வளத்துறை தக்க ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். இந்த பாசனத்தின் மூலம் tiruppur மாவட்டமும் அதே போல கரூர் மாவட்டத்திலும் பாசனம் பெற இருக்கின்றது. அதற்காக விவசாயிகளும் தண்ணீரை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் மொத்தமாக இந்த பாசனத்தின் திறப்பின் மூலம் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி பதினேழு ஏக்கர் பாசனம் பெற இருக்கின்றது. தண்ணீர் செல்லக்கூடிய நாட்கள் நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள். இதில் எழுபது நாட்கள் தண்ணீர் பாசனத்திற்கும் அறுபது அறுபத்தி ஐந்து நாட்கள் இடைவிட்டு அந்த வகையில் தண்ணீர் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை ஆண்டுதோறும் இயற்கை ஒத்துழைப்போடு அணை நிரம்புகிற நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு பணிதான். இருந்தாலும் இந்த முறை நம்முடைய உள்பகுதியில் மழை குறைவாக இருந்தாலும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் கிடைத்த மழையின் காரணமாக நமக்கு கிடைத்த இந்த நீரை முறையாக விவசாயிகள் பயன்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அது அவர்கள் முறையாக சிக்கனமாக இதை பயன்படுத்தி விவசாயம் செய்து நல்ல மகசூலை பெற இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பாக என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வகையில் tiruppur மாவட்டத்தில் இந்த அணை அமைந்திருப்பது அதன் மூலமாக விவசாயம் பாசனம் பெறுவது மிகப்பெரிய மகிழ்ச்சி தருகிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு இந்த அணை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பயன்பெற்று வருகிறது. இதில் கரூர் மாவட்டத்தை பொறுத்தளவு அமராவதி அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் ஆணையிட்டிருக்கிறார்கள். அதற்கேற்ப இன்றைக்கு இந்த நேரத்தில் தண்ணீர் பாசனத்திற்காக திறக்கப்பட்டிருக்கிறது. இயற்கையின் ஒத்துழைப்போடு அணை நிரம்பி, இன்னும் சொல்ல போனால் ஒரு சில நாட்கள் அமராவதி ஆற்றில் உபரி நீராக சென்று காவிரியில் கலக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த அளவுக்கு இயற்கையினுடைய ஒத்துழைப்பு நமக்கு கிடைத்தது.